அதைத்தான் உங்கள் பிள்ளைகள் சொல்கிறோம் என்ப மக்களே. உன் இடத்தினை உறுதி செய். இது என் இடம், இது என் நிலம், இது என் தாய் நிலம், என் மண். அரிட்டாப்பட்டி என்பது ஒரு கிராமம் அல்ல, என் அன்னை நிலத்தில் ஒரு அங்கம். இதை கவனத்தில் வைத்துக் கொள்ளணும். இருக்க இடத்தை உறுதி செய், உன் இனத்தினை முன்னிறுத்து. இது என் நிலம், என் இனம், நாங்கள் தமிழர்கள். இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். என் வாழ்விடத்தை இழந்துவிட்டு அமெரிக்க ஏகாதிபத்தியமே, ரஷ்யாவே என்று பேசுவது போல ஒரு வெட்டி பேச்சு உலகத்தில் எதுவும் கிடையாது. நீ நிலத்தை இழந்தால் வளத்தை இழப்பாய். ஈழத்து பாவேந்தன் புதுவை ரத்தினதுரை பாடியதை என்னரும் தம்பி தங்கைகளே உங்கள் உள்ள சுவற்றில் இதயத்தில் ஆழமாக பதிவு செய்யுங்கள். என் அருமை மக்களே, உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு காதலியுங்கள், நேசியுங்கள்.